தென் மாவட்டங்கள்ல கடந்த வருடம் மிகப்பெரிய மழை பொழிந்து வெள்ளம் ஏற்பட்டு அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்க மாட்டேன்றீங்க. அந்த மக்களுக்கு ஏதேனும் உதவி என்றால் செய்வதற்கு மனம் இல்லை. அப்ப அப்படி இருக்கும்போது கடல் கடந்து வெளியில ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு குரல் கொடுக்குறீங்க, பாராட்டக்கூடிய விஷயம்தான். இன்னைக்கு பள்ளிவாசல் உடைக்கப்படுது, அங்கே போய் காவி கொடி ஏத்தி கொண்டு பள்ளிவாசல்களை தீக்கரையாக்கி கொண்டு கொளுத்தி அநியாயம் பண்றாங்க. வழிபாட்டு தலம் தான பள்ளிவாசல் என்பதும் எங்கே இருந்தார் பிரதமர்? இந்த நாட்டில் தான் வசிச்சார், இந்த உலகத்துல தானே இருந்தார். எந்த ஒரு குரலும் கொடுக்கல. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய நிகழ்வு, கனடா நாட்டில் பிராம்டன் என்ற பகுதியில் இந்து கோயில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே காலிஸ்தான் அமைப்பை சார்ந்த நபர்கள் இந்திய தூதரகம் சார்பாக நடத்தப்பட்ட நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு உள்ளது. இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட உடனேயே இந்திய நாட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக அதனுடைய கண்டனத்தை தெரிவித்து கனடா நாட்டில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வெளிநாடுகளில் தங்கி இருக்கக்கூடியவர்களாகவும் அந்த நாட்டில் நிரந்தர குடியிருப்பு சிட்டிசன்ஷிப் வாங்கி வசிக்கக்கூடிய மக்கள் அங்கே அவர்களுக்குண்டான வழிபாட்டு தலங்களை உருவாக்கி அவர்களுக்குண்டான வாழ்வியலை அமைத்து கொண்டு ஒவ்வொரு நாடுகளிலும் வாழக்கூடியவர்களாக இந்திய மக்கள் இருக்கிறாங்க. அதே போன்றுதான் கனடாவிலும் இந்திய மக்கள் அவர்களுக்குண்டான வாழ்வியலை அமைத்து கொண்டு வழிபாட்டு தலங்களை அமைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி வாழக்கூடிய இந்த நிலையில தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்படி தாக்குதல் நடத்தப்பட்ட எந்த பகுதியாக எந்த நாடாக இருந்தாலும் அதற்கான அந்த நாட்டுக்குண்டான பிரதமராக இருந்தால் உடனடியாக கண்டனம் தெரிவிப்பது வரவேற்க தகுந்த ஒரு நிகழ்வு தான். ஆனால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுல பிரதமர் மோடி கண்டனம் தெரிவித்திருக்கிறார் என்றால் இந்த நிகழ்வை மட்டும் நம்ம பார்த்து இது வரவேற்க தகுந்த ஒரு நிகழ்வு என்று உடனடியாக பாராட்டிவிட்டு செல்ல முடியாது. ஏனென்றால் பிரதமர் மோடியை பொறுத்த மட்டில அவர் அவருடைய தன்னிலையை மறக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை இதன் மூலம் நம்ம அறிந்து கொள்ளலாம். அவர் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் பிரதமர் என்பதை மறந்துவிட்டு சங் பரிவார்கள் கூட்டத்துக்கும் RSS கூட்டத்தினருக்கும் மட்டும் பிரதமரை போன்று பல நேரங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை நம்முடைய நாட்டில் நடந்த பல்வேறு நிகழ்வின் மூலமாக நம்ம அறிய முடியும். இதற்கு முன்பாக இந்திய மக்களுக்கு பல்வேறு விதமான கொலைகள், பாதிப்புகள் என்று பல பெரிய பெரிய பாதிப்புகள்லாம் நிகழ்ந்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் ஒரு இராணுவ வீரரின் தந்தையாக இருக்கக்கூடிய அஹ்லாக் என்பவர் ஒரு மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக அவருடைய வீடில் புகுந்து அடித்து உதைத்து அவரை கொலை செய்திருக்கிறாங்க. ஒரு கும்பல் கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டு கொலை செய்திருக்கிறார். அப்படி கொலை செய்யப்பட்ட இந்த நிகழ்வுல இதற்காக பிரதமர் மோடி தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனுக்காக குரல் கொடுக்கல, அதுக்குண்டான எந்த ஒரு எதிர்ப்பையுமே பதிவு செய்யப்படலை, அதற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் தாக்குதல் உள்ளாக்கப்பட்டவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவருக்கும் எந்த ஒரு நிவாரணத்தையும் பெற்றுத்தர முடியல. அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவராகத்தான் பிரதமர் மோடியை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லு என்று கோஷமிடச் சொல்லி வட மாநிலங்களில் பார்த்தா யூபியில், மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல மறுக்கிறதுனால் அடித்து கொலை செய்யப்பட்டவர்கள், ரயிலிருந்து தள்ளிவிடப்பட்டவர்கள், இப்படி பல நிகழ்வுகள்லாம் நாட்டில் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கு. இப்போ சமீபத்தில் ஹரியானாவில் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னாதான் உணவு கொடுப்பேன் என்று வரிசையில் நின்று ஏழ்மையாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு உணவு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுல ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அப்பதான் உணவு கொடுப்பேன் என்று இப்படிப்பட்ட ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு நிலையில RSS Sangh பரிவார கூட்டங்களுடைய உள்ளத்துல அவ்வளவு வன்மங்கள், வெறுப்புகள் உள்ள இருக்கு. இதையெல்லாம் போக்கும் விதத்துல இந்த மாதிரியான நிகழ்வு, ஒரு உணவு கொடுக்கக்கூடிய விஷயத்துல நீங்க இப்படி வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடாது, ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னா தான் உணவு கொடுப்போம், இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது, இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல், இது மனிதாபிமானம் அற்ற செயல். இந்த மாதிரி நிகழ்வை வந்து ஒருபோதும் இந்திய நாட்டில் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய, ஒற்றுமை நேசிக்கக்கூடிய இந்த தேசத்துல நீங்க பண்ணக்கூடாதுன்ட்டு மோடி அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? கண்டனம் தெரிவித்தாரா என்றால் அதற்கு எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கப்படலை. அப்ப இந்த மாதிரி நிகழ்வை எல்லாம் நகர்ந்து அதை கண்டும் காணாமல் போகக்கூடிய ஒரு நிகழ்வை எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அதே போன்று நாட்டில் மிகப்பெரிய பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி மக்களுக்கு மத்தியில் ரொம்ப நாடே கொந்தளிப்பு ஏற்படுத்த நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணமாக அடித்து கயிறை கட்டி இழுத்துட்டு வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமை நடத்தப்பட்டது. இந்தியாவில் தான் இந்த நிகழ்வு நடந்தது. இந்த பெண்களுக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடந்தது. அப்படிப்பட்ட அநியாயம் நடந்த இடத்துல பிரதமர் மோடி மக்களை போய் சந்திச்சு ஆறுதல் கொடுத்தாரா? அதற்காக உடனடியாக அதற்கான கண்டனத்தை பதிவு செய்தாரா? பெண்களை வந்து தெய்வமாக மதிக்கக்கூடிய நாடு இது அப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வந்து நம்ம பெண்கள் எல்லாம் தெய்வமாக பார்க்கிறோம், பெண்களை எல்லாம் போற்றுகிறோம், புகழ்கிறோம், பெண்களுக்கான சம உரிமைக்காக பாடுபடுறோம், இப்படியெல்லாம் இன்னைக்கு பேசக்கூடிய இந்த நபர்கள் இப்படிப்பட்ட இந்த மணிப்பூர்ல பெண்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய இந்த சூழலிலே பிரதமர் மோடி அவர்கள் இதற்காக கண்டனத்தை பதிவு பண்ணாரா? அப்படி பதிவு பண்ணிட்டு உடனடியாக அந்த மக்களை போய் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், நீங்க கவலைப்படாதீங்க, உடனடியாக இதில் ஈடுபட்ட அனைவரையும் நம்ம தக்க நடவடிக்கை எடுத்து உரிய தண்டனையை பெற்றுக் கொடுப்போம் என்று அந்த மக்களுக்கு துணையாக நின்றாரா அப்படின்னு சொன்னா இதுவரையிலும் மணிப்பூர் உள்ள போகவே இல்லை.
இதுவரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கவே இல்லை. இதுவரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கல. அப்படி அதுல அநியாயங்களில் ஈடுபட்டவர்களுக்கு என்ன தண்டனையை பெற்றுக் கொடுத்தாங்க, ஏதாவது ஒரு தகவல் இருக்கா, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க என்பதே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு இது மூடி மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இது இந்திய தேசத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு. இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இந்த தேசத்தை உயிருக்கு உயிராக நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்திய குடிமகனுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வாச்சே. பெண்களுக்காக நாங்கள் போராடுறோம், பெண்களுக்காக நாங்கள் பாதுகாப்பை உறுதி செய்கிறோம் எல்லாம் ரொம்ப சவடாலாக பேசக்கூடியவர்கள் இந்த பெண்களுக்கு அவர்களுக்கு உண்டான அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்ததா, அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தண்டனையை பெற்றுக் கொடுத்ததா இதுவரைக்கும் என்றால் இதுவரைக்கும் இல்லை. கண்கூடாக இன்னைக்கு அது உலகமே அறியக்கூடிய வகையில கட்டி இழுத்துட்டு போனாங்க. இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சாட்சி வேணுமா? இது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பெரிய விசாரணை வேணுமா? இது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பல ஆண்டுகள் தேவைப்படுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லையே, உலகமே அறிந்த விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு இன்னும் இதுவரைக்கும் அநியாயங்களை செய்தவர்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் வாங்கி கொடுக்க முடியல. நாட்டுடைய பிரதமராக இரும்பு மனிதர் என்றெல்லாம் போற்றப்படும் ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்றால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுக்க முடியலையே, இதெல்லாம் வந்து என்ன சொல்வது? அதே போன்று பார்த்தீர்கள் என்றால் நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில், தென் மாவட்டங்கள்ல கடந்த வருடம் மிகப்பெரிய மழை பொழிந்து வெள்ளம் ஏற்பட்டு அங்க லட்சக்கணக்கான மக்கள் வீட்டை இழந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து ஊருக்கு வெளியே போக முடியாம உள்ள போக முடியாம ஒரு தீவாக ஆகி மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளானாங்க. லட்சக்கணக்கான கோடிகள் அங்கே வந்து சொத்துக்கள் எல்லாம் சேதமானது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுல வந்து அந்த மக்களுக்காக வந்து ஒரு குரல் கொடுக்க முடியல. அவங்களை பாதிக்கப்பட்டவர்களை வந்து நேரடியாக சந்தித்து ஆறுதல் சொல்லி அவர்களுக்கான ஒரு நிவாரணத்தை கொடுக்கல. இன்னைக்கு வரைக்கும் அந்த நிவாரணத்தை தமிழக அரசு தென் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்தை கொடுங்க, அதனால் ஏற்பட்ட அந்த பேரிடராக அறிவித்து அதற்கான நிதியை கொடுங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. ஏன்? அது தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கு. அந்த தமிழ்நாடு நெல்லை மாவட்டம் இருக்கு, தூத்துக்குடி மாவட்டம் இருக்கு. உங்களுடைய தேர்தலுக்காக மட்டும்தான் நீங்க வருவீங்களா? அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது வரமாட்டேன்றீங்க, அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்க மாட்டேன்றீங்க. அந்த மக்களுக்கு ஏதேனும் உதவி என்றால் செய்வதற்கு வழி இல்லை, மனம் இல்லை. அப்ப அப்படி இருக்கும்போது கடல் கடந்து வெளியில ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு குரல் கொடுக்குறீங்க, பாராட்டக்கூடிய விஷயம்தான். எங்கே இந்தியர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் ஒரு நாட்டுடைய பிரதமராக உடனடியாக கண்டனத்தை தெரிவிக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்களுக்காக நம்ம போராடணும், அவருடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்யணும். அதுதான் சிறந்த ஒரு ஆட்சியாளருக்கு உண்டான ஒரு பொறுப்பாளருக்கு உண்டான அழகா இருக்கும். அதே நேரத்தில் நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களுக்கும் நாட்டில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம்ம துணை நிற்கணுமா இல்லையா? அப்படி துணை நிற்கக்கூடியவர்களாக இருந்து அந்த மக்களுக்கு நிவாரணத்தையும் அநியாயம் ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு தண்டனையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்களும் அது பிரதமராக இருக்கணுமா இல்லையா? அதெல்லாம் வந்து கண்டும் காணாம இருந்தா, அதே போன்று பார்த்தீர்கள் என்றால் இஸ்லாமியர்களை வெறுப்பு பிரச்சாரத்தை மூலமாக இஸ்லாமியர்கள் என்றால் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் என்றாலே ஒரு விதமான வெறுப்புகளை ஏற்றிவிட்டு இன்னைக்கு பள்ளிவாசல் உடைக்கப்படுது. அங்கே போய் காவி கொடி ஏற்றி கொண்டு பள்ளிவாசல்களை தீக்கரையாக்கி கொண்டு கொளுத்தி அநியாயம் பண்றாங்க. ஏன்? அது ஒரு வழிபாட்டு தலம் தானே. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இந்திய குடிமகனுடைய வழிபாட்டு தலம் தானே பள்ளிவாசல் என்பதும். எங்கே இருந்தார் பிரதமர்? இந்த நாட்டில் தானே வசிச்சார், இந்த உலகத்துல தானே இருந்தார். அப்போ எந்த ஒரு குரலும் கொடுக்கல. இப்படிப்பட்ட அநியாயம் என்பது தவறு. நம்ம இந்திய தேசியம் என்று ஒருமைப்பாட்டிற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடியது. பல மதங்களையும் கோட்பாடுகளையும் சித்தாங்களையும் கொண்ட மக்களாக ஒருங்கிணைந்து வாழக்கூடிய தேசம், பன்முகத்தன்மையுடைய தேசம். இந்த தேசத்துல நமக்கு மத்தியில் எந்த ஒரு வெறுப்பு இருக்கக்கூடாது. அவர்களுக்குண்டான வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்படணும். ஒவ்வொரு மத்திய அரசாங்கத்துடைய கடமை. எங்களுடைய ஆட்சியில் இப்படி நீங்க நடக்கக்கூடாது, இது வன்மையாக கண்டிக்கிறோம். இது எப்படி நீங்க அடுத்தவருடைய வழிபாட்டு தலங்கள் மீது ஏறி உங்களுடைய காவி கொடியை நீங்க ஏற்றலாமா, தீக்கிரையாக ஆக்கப்படலாமா என்றெல்லாம் கேள்வி கேட்டிருக்கணும்ல. அப்படி கேள்வி கேட்கப்படலையே, கேள்வி கேட்கல, எந்த ஒரு கண்டனமும் பதிவு செய்யல. அப்படி அநியாயம் செய்தவர்கள் இதுவரைக்கும் தண்டிக்கப்படலை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த நிவாரணமும் கொடுக்கப்படலை. அப்ப இப்படியெல்லாம் இன்னைக்கு நாட்டில் வந்து ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. இதற்கெல்லாம் பிரதமர் வந்து கண்டனம் தெரிவிக்க மாட்டேங்கிறாரு, அதற்காக குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் கனடா நாட்டிலே ஒரு கோயில் தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதற்காக குரல் கொடுக்கிறாருன்னு சொன்னா அதை மட்டும் வைத்துக்கொண்டு நம்ம பிரதமருடைய உடனடி தகவல் என்பதை பாராட்டிவிட்டு செல்ல இயலாது. அதே நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளணும், நாம் வந்து இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய குடிமகனுக்குமான பிரதமராக இருக்கிறோம் என்பதை மனதில் ஆழமாக பதிவு பண்ணி கொண்டு அதன் மூலமாகத்தான் நடக்கக்கூடிய நிகழ்வை நாம் எடுத்துக்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர்களாம் கண்டிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கணுமே ஒழிய, ஏதோ RSS காரர்களுக்கு மட்டும் பிரதமர், சங் பரிவார கூட்டங்களுக்கு மட்டும் பிரதமரை போன்று செயல்பட்டால் காலம் உங்களுக்கு தக்க பதிலை இன்ஷா அல்லாஹ் வழங்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிதோன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.